ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாயி நமக்காக ஒரு அன்பு கடிதம் அனுப்பியிருக்காரு. அதை தான் இந்த பதிவில் நம்ம எல்லாரும் கேட்க போகிறோம். உங்களுக்காக ஒரு அன்பு கடிதம் அவர் வந்து எழுதி அனுப்பியிருக்காரு. சாயோட கடிதத்தை நம்ம எல்லாரும் கேட்கறதுக்கு முன்பு இன்னும் ஒரு கடிதத்தையும் பார்த்தரலாம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கடிதம். எப்போதுமே இந்த வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வார்த்தைகள் நம்ம வந்து பிரயோகப்படுத்துகிற வார்த்தைகள் நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பல பேரோட வாழ்க்கையில் நல்ல விஷயத்தையும் கொண்டுட்டு வரும், சில பேரோட வாழ்க்கையவே கூட அடியோடு வீணாக்கிறோம். அப்படிப்பட்ட வார்த்தைகள் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஒரு கடிதத்தின் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து கற்பனை கிடையாது. இப்போ நம்ம கேட்க போகிறது கற்பனை கிடையாது, நிஜமாகவே நடந்த ஒரு விஷயம். ஒரு சின்ன பையன், அந்த பையன் வந்து தினைக்கும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். ஒரு முறை அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது அவனோட ஆசிரியர், அவனோட டீச்சர் வந்து அந்த பையனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு ஒரு லெட்டர் வந்து எழுதி கொடுக்குறாங்க அவங்ககிட்ட. எழுதி கொடுத்து, இந்த லெட்டரை வந்து நீ படிக்காத, இதை யாருக்கிட்டையும் கொடுக்காத, நேராக கொண்டு போய் உங்கள் அம்மா கிட்டே கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கிட்டையும் கொடுக்காதப்பா, பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் அம்மா கிட்டே கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அந்த பையனும் அந்த லெட்டரை வாங்கி அப்படி ஓப்பன் பண்ணி பார்க்காம யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மா கிட்டேயும் கொண்டு போய் கொடுக்குறான். அம்மா, இந்த மாதிரி இன்றைக்கி நான் கிளாஸ் ரூம்லேருந்து கிளம்பும்போது என்னோடய டீச்சர் வந்து கொடுத்தாங்கம்மா இந்த லெட்டரை, இந்த கடிதத்தை உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்கம்மா, உங்களை வந்து படிக்க சொன்னாங்கம்மா, நீங்கள் வந்து படிங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு கொடுக்குறான். அந்த பையனோட அம்மாவும் அதை வாங்கி என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. 2-3 வரிகள் படிக்கிறாங்க. ரொம்ப தேமி தேமி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையன் கேட்குறான், அம்மா என்னம்மா ஏம்மா அழுகுறீங்க, என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா இன்னும் வேகமாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. வேகமாக விரைவாக அந்த கடிதத்தை படித்து முடிக்கிறாங்க. ரொம்ப அழுகுறாங்க. அந்த பையன் அம்மா அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கேட்குறான், அம்மா என்னம்மாச்சு என்னம்மாச்சுன்னு கேட்குறான். அதற்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த கடிதத்தை அவனுக்கு வந்து படித்து காமிக்கிறாங்க. உங்களோட மகன், உங்கள் மகன் வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கான். அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிற அளவுக்கு இங்கே ஸ்கூலில் வந்து கிளாஸ் டீச்சர்லாம் இல்லை. எங்களை விட உங்களோட மகன் வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கான். அதனால் அவன் இனிமேட்டு ஸ்கூலுக்கு வர வேணாம், வீட்லேயே படிக்கட்டும் அப்படின்னு எழுதியிருக்காங்கப்பா. இனிமேட்டு நீ ஸ்கூலுக்கு வந்து வர வேணாமா, நீ வீட்லேயே இருப்பியா, நீ வந்து ரொம்ப அறிவாளியா, ரொம்ப அறிவானவனாக இருக்க அப்படின்னு வந்து எழுதியிருக்காங்கப்பா அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்லவும் அந்த பையன் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறான். அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான். எப்படிலாம் சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கான். அதுக்கப்புறம் அவன் வீட்லேயே இருக்கான், ஸ்கூலுக்கு போகலை. வீட்லேயே அவங்க அம்மா வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியே படிக்கிறான், வளர்ந்து பெரிய ஆளாகிறான். மிகப்பெரிய ஒரு அறிவியல் மேதையாகவே ஆகிறான், சயின்டிஸ்ட் ஆகிட்டான்.
ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்தையே மாற்றி வச்சுட்டான். இந்த உலகத்தையே அப்படியே முற்றிலுமாக மாற்றிட்டான். அந்த பையனோட பேர் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள், ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் இந்த மக்களுக்கு தேவையில்லாததை நான் கண்டுபிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தேவையான கண்டுபிடிப்புகளை மட்டும்தான் நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்தையே மாற்றி அமைச்சிட்டான் அந்த பையன், தாமஸ் ஆல்வா எடிசன். அந்த பையன் வளர்ந்து பெரிய ஆளாகி பேரு புகழ் பணம் எல்லாம் சம்பாரிச்சாச்சு. காலத்தின் ஓட்டத்தில் அவங்க அம்மாவும் மறைந்து போகிறாங்க. அம்மா காலமாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட பொருட்கள் இதெல்லாம் சுத்தம் செய்யும்போது அவங்க அம்மாவோட கபோர்டை வந்து ஓப்பன் பண்ணி சுத்தம் செய்கிறாரு இவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அப்போ தான் அந்த சின்ன வயசில் அவங்க கிளாஸ் ரூமில் கொடுத்து விட்ட அந்த லெட்டர், டீச்சர் கொடுத்து விட்ட லெட்டர் அவங்க பார்க்குறான். லெட்டர் எடுத்து அவன் சின்ன வயசில் படிக்கல, அவங்க அம்மா தானே படித்து காமிச்சாங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் எடுத்து படிக்கிறாரு. அதில் படித்து பார்த்துட்டு அழுகிறாரு, தேமி தேமி அழுகிறாரு, தேமி தேமி அழுகிறாரு, கத்தி அழுகிறாரு. அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு அந்த லெட்டரில் எழுதியிருந்தது என்னென்னா, உங்களோட பையனுக்கு, உங்களோட மகனுக்கு மூளை வளர்ச்சி சரியாக இல்லை, அவனை இனிமேட்டு ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க, மனநலம் சரியில்லை, மூளை வளர்ச்சி இல்லை, அவனை இனிமேட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதை படித்து பார்த்து அந்த பையன் அழுகிறான் அவங்க அம்மாவை நினச்சி. ஏன்னா அந்த அம்மா அந்த சின்ன பையன்கிட்ட இந்த மாதிரி உனக்கு மன வளர்ச்சி சரியில்லையா, மூளை வளர்ச்சி இல்லையா அப்படின்னு எழுதி அனுப்பியிருக்காங்க உன்னோட டீச்சர், இனிமேல் நீ ஸ்கூலுக்கு வர வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு படித்து பார்த்து அதை அப்படியே சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பையன் என்ன ஆகியிருப்பான்? ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதுதான். அதோடு விட்டாங்களா அந்த அம்மா? அந்த பையனுக்கு வந்து கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. மிகப்பெரிய போராட்டம் அந்த பையனோட வாழ்க்கையிலையும். சின்ன வயசுலேயே ஏன் எதுக்குன்னு தெரியல, செவித்திறனும் வந்து கம்மியாயிருச்சு, காது கேட்கும் திறனும் வந்து ரொம்ப கம்மி, காது சரியாக கேட்கல, காது சரியாக கேட்கலையே அப்படின்னு அந்த பையன் மூளையில் போய் உட்காரல, முடங்கி உட்காரல. தொடர்ந்து உழைத்தான், கடினமாக உழைத்தான், கடினமாக உழைத்தான். இந்த உலகையே மாற்றி அமைச்சான் அந்த பையன். தாமஸ் ஆல்வா எடிசனா பெரிய சயின்டிஸ்டாக வந்து உருவானார். அவங்க அம்மா அவனுக்கு துணையாக இருந்தாங்க. அந்த ஒரு வார்த்தையை மாற்றி சொன்னாங்க, அந்த பையனோட வாழ்க்கையவே மாறினது. அப்படி தான் நம்மளோட சாயி நமக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம கூடவே இருக்கார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மொழிகளாக நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது வந்து வார்த்தையாக வந்து வருது. சாயோட வார்த்தைகள், பொன்மொழிகள் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம காதில் கேட்குறோம். இந்த நிமிஷம் நீ அனுபவிச்சுட்டு இருக்க கஷ்டம் உடனடியாக தீரும் அப்படிங்கிறாரு. அவரோட வாக்கு வந்து உண்மையாகுது, கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருக்குது. இப்படி பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அது இதுன்னு எங்கேயும் போய் தேடணும், நம்மளோட வாழ்க்கையிலே நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கண்கூட அனுபவிச்சுட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும்.
நிறைய விஷயங்கள் ஒன்றா ரெண்டா சொல்வதற்கு உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் இதற்கு முன்பு நம்மளோட சாயி நம்ம கஷ்டமான சூழ்நிலைகளை நம்ம ஒவ்வொரு நேரத்துலையும் நமக்கு எப்படி கை கொடுத்து காப்பாற்றினாரோ அதே மாதிரி தான் இனிமேலும் காப்பாற்றுவார். நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். நம்ம சாயோட கடிதத்தை பார்ப்பதற்கு முன்பு இந்த தாமஸ் ஆல்வா எடிசன் அவரை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எப்போதுமே ஒரு குருவோட சீடர்களாக இருப்ப நம்ம நல்லவங்களாகவும் இருக்கணும், விவேகம் உள்ளவங்களாகவும் இருக்கணும். அது ஆன்மீகம் சார்ந்தும் சரி, நம்மளோட குடும்ப வாழ்க்கையிலையும் சரி. ஆன்மீகம் சார்ந்தும் நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். தவறான போலியான பிம்பங்கள்னால நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட குடும்ப வாழ்க்கையிலையும் நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம், லௌகீக வாழ்க்கையிலையும். இப்போ இவர் இந்த தாமஸ் ஆல்வா எடிசன் இவர் என்ன செய்தார்னா, ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளுக்கும் வந்து பெரும்பாலான கண்டுபிடிப்புகள் 90% கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை வாங்கினார், லைசன்ஸ் வாங்கிட்டாரு, என்னோட காப்புரிமைன்னு அதை வந்து பதிவு பண்ணிட்டாரு. அவர் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலையும் சரி, அதுக்கு முன்பும் சரி, அதுக்கு பின்பும் சரி, நிறைய இந்த சயின்டிஸ்ட், நிறைய அறிவியல் மேதைகள் என்ன அவங்க கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகளை வந்து சரியாக வந்து பதிவு பண்ணாமல் ஏமாந்துட்டாங்க. நிறைய பேர் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டு அன்றாட தேவைகளுக்கு கூட வந்து கடைசி காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்து அவங்களோட கடைசி காலத்தையே கொண்டுட்டு போனாங்க. ஆனால் இவர் பேரையும் சம்பாரிச்சார், புகழையும் சம்பாரிச்சார், அதே நேரத்தில் பணத்தையும் சம்பாரிச்சார், நல்ல வாழ்க்கையும் வாழ்ந்தார். நம்ம சாய் மாதிரி ஒரு குருவை பின்பற்றுகிற ஒரு பக்தன் நல்லவங்களாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அதற்கு சமமாக விவேகம் உள்ளவங்களாகவும் இருக்கணும். விவேகம் உள்ளவங்கன்னு சொல்லும்போது இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது. பதிவு ரொம்ப லென்த்தாக போகும், அதை நாளைக்கு சொல்கிறேன். சரி, நம்ம சாய் நமக்கு இன்றைக்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எந்த நேரத்துலையும் நான் உன் கூட தான் இருப்பேன். நம்ம சாய் எழுதுகிற கடிதம் எந்த நேரமாக இருந்தாலும், இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும், நீ கஷ்டத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும், நீ தனியாக இருந்தாலும், உன்னை சுற்றி உன்னோட நண்பர்களும் குடும்பஸ்தனும் இப்படி யார் இருந்தாலும் சரி, நான் உன் கூட தான் இருப்பேன். அதே நேரத்தில் நீ தனியாக இருக்கும்போது நான் உன் கூட இருக்கேன். அதை ஏன் நீ மறுக்கிற? அதை ஏன் நீ உணர மறுக்கிறாய்? பல நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம தனியாக இருக்கோம், நம்ம சாய் நம்ம கூட இருக்காரு, நான் உன் கூட இருக்கேன், உன் கூட இருக்கேன், உன் கூட இருக்கேன், அதை தான் சாய் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்காரு. இதுதான் இன்னைக்கு நம்ம சாய் நமக்கு எழுதியிருக்க அந்த கடிதத்தில் இருக்க முக்கியமான விஷயம். நான் உன் கூட இருக்கேன், நீ தைரியமா இரு, நம்பிக்கையோடு இரு, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நான் உன் கூட இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? தைரியமா இரு, நம்பிக்கையோடு இரு, சிந்திச்சு செயல்படு. நீ எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு மட்டும் நினைக்காத. என்னோட உதவி உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வரும். சாய் எழுதிய கடிதத்தில் இந்த ரெண்டு விஷயம்தான் இன்னைக்கு எழுதி அனுப்பியிருக்காரு நமக்கு. நீ எந்த சூழ்நிலையிலும் நீ தனியாக இல்லை, நான் உன் கூட இருக்கேன். அடுத்ததாக, உன் கூட யாருமே இல்லையே, உனக்கு எந்த உதவியும் செய்கிறதுக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு கவலைப்படாத. என்னோட உதவி ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வரும். அது உங்களுக்காக இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும், நம்ம எல்லாருக்குமே சரி, சாயோட உதவி கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். இந்த இரண்டு விஷயங்கள் தான் சாய் நமக்கு எழுதி அனுப்பியிருக்காரு இன்றைக்கி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு சாயோட கடிதம் பிடித்திருந்தது, இந்த மாதிரியான பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய கடிதங்கள் நம்மளோட சேனலில் வந்து போஸ்ட் பண்ணலாம். நிறைய வீடியோக்கள் சாய்பாபாவோட நம்ம சாயோட கடிதம் நம்ம வந்து பதிவாக வந்து போடலாம். இந்த கடிதம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக்கும் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள் அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த தனிஷ் பிரணவ் தம்பிக்கு 4வது பிறந்தநாள். தனிஷ் பிரணவ் தம்பிக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். தம்பியோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் தனிஷ் பிரணவ் நல்லா வளர்ந்து பெரிய ஆளாகணும், அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நல்ல பேரை சம்பாரித்து கொடுக்கணும், குழந்தை ஆசைப்படுறது எல்லாம் அவரோட வாழ்க்கையில் கிடைக்கணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பாப்பா ரினிக்ஷா பாப்பாவுக்கு முதல் வருட பிறந்தநாள், ஃபஸ்ட்டு பர்த்டே. ரினிக்ஷா பாப்பாவுக்கு நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ரினிக்ஷா பாப்பாவுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். குழந்தையோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், ரினிக்ஷா பாப்பா சந்தோஷமாக வாழணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். நேற்றைய பதிவில் ஹால் டிக்கெட்லாம் காமிச்சிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சாய் குடும்பத்திலேருந்து 10க்கும் மேற்பட்ட நண்பர்கள் ஹால் டிக்கெட்லாம் அனுப்பியிருக்காங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுத போகிறாங்க. நுழைவுத் தேர்வு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஆசிரியர் நுழைவுத் தேர்வு. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் வந்து எழுத போகிறாங்க. நம்ம சாய் குடும்பத்தில் யாரெல்லாம் இந்த அரசு தேர்வுக்காக முயற்சி செய்துக்கிட்டு இருக்காங்களோ, அக்டோபர் 12ஆம் தேதி தேர்வு எழுத போகிறாங்களோ, அவங்க எல்லாரும் தேர்ச்சி பெற்று அரசு வேலை அவங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை செய்துக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.